கரூரில் விஜய் பிரச்சாரத்தில் ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி முப்பத்து ஒன்பது பேர் உயிரிழந்தனர். இந்த நிலையில் எதிர்க்கட்சி தலைவர் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி நேரில் சென்று அங்கு இருக்கக்கூடிய மக்களுக்கு ஆறுதல் தெரிவித்தார். அங்கு இறந்த உயிரிழந்தவர்களின் உடல்களுக்கு அஞ்சலி செலுத்தினார். உயிரிழந்தவர்களின் குடும்பத்துக்கு நேரில் சென்று ஆறுதலையும் தெரிவித்தார். அதே போல பத்திரிகையாளர்களையும் செய்தியாளர்களையும் சந்தித்த அவர், மின்விளக்குகள் அணைக்கப்பட்டதே இந்த கூட்ட நெரிசலுக்கு காரணம் என்றும் காவல்துறை தரப்பில் முழுமையான பாதுகாப்பு தரப்படவில்லை என்றும் அவர் குறிப்பிட்டு பேசியிருக்கிறார். தன்னுடைய கூட்டத்திற்கே போதுமான பாதுகாப்பை இந்த அரசு அளிக்க தவறுகிறது என்று திமுக அரசு மீது குற்றச்சாட்டையும் முன்வைத்திருக்கிறார். காவல்துறை உரிய பாதுகாப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். அதே போல இந்தியாவில் இது போன்ற எந்த ஒரு கட்சி கூட்டத்திலும் தேர்தல் பிரச்சார கூட்டத்திலும் இது மாதிரியான விஷயம் நடந்ததே இல்லை. இது மிக மிகுந்த அதிர்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு விஷயம், பெரும் துயர் என்று குறிப்பிட்டிருக்கிறார். மேலும் பாதுகாப்பு வசதியை பலப்படுத்தி இருக்க வேண்டும், முறையான ஏற்பாடுகளை தமிழ்நாடு அரசு செய்திருக்க வேண்டும் என்று முழுக்க திமுக அரசாங்கத்தின் மீது குற்றச்சாட்டை வைத்தார். அது மட்டுமல்லாமல் விஜய்க்கு அறிவுரை கூறுவீர்களா என்று செய்தியாளர்கள் கேட்டபோது, ஒரு கட்சி தலைவர் இன்னொரு கட்சி தலைவருக்கு அறிவுரை கூறுவதெல்லாம் சொல்லக்கூடாது என்று அவர் தெரிவித்திருந்தார். அது மட்டுமல்லாமல் இப்போது இதில் அரசியல் செய்யாமல் மக்கள் பக்கம் நின்று அவர்களுக்கு தேவையான உதவிகளை இப்போது செய்ய வேண்டும். எனவே இதை அரசியல் பார்வையோடு பார்க்காமல் போதுமான உதவிகளை செய்யுங்கள் என்று அவர் குறிப்பிட்டு பேசியிருக்கிறார்.